இந்த கரிகஞ்சி பயலுக்கு இதே வேலை தான் பார்த்துங்க. அதாவது சீமான் என்னென்ன பொய் சொல்கிறாப்புல, என்னென்ன பித்தலாட்டம் பேசுகிறாப்புலையோ அதெல்லாம் நியாயப்படுத்தி பேசணும். இல்லைன்னா அது அப்படி பேசல, அவர் இப்படி பேசினார், இந்த பொருளில் பேசினார், இப்படி பேசுறது தான் வேலை அவனுக்கு. ஏன்னா அவர் வந்து வேற ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்புல, அந்த வார்த்தைக்கு எப்படி சொன்னா விளக்கம்? அவர் வந்து அந்த வார்த்தை சொல்லல, அவர் பிக்காளிங்கிற வார்த்தையை சொன்னார். பிக்காளிங்கிற வார்த்தைக்கு ஏன்டா பீப் சவுண்ட் போடணும் அவங்க? ஆ, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளான்னு நான் கேட்குறேன். ஆ, நீ பொது வெளில பேசுனில்ல அந்த வார்த்தையை, நீ பேசுனில, அதே மீடியாவில் உட்காந்து பேசுனில்ல, அவங்க அப்பா ஏன் பீப் போடலன்னு நான் கேட்குறான். சரி, லைவ்ல பேசுனேன் போடலன்னு வச்சுப்போம். அடுத்தது பீப் போட்டிருக்கணும்ல, ஏன் போடல அவங்க? அப்போ உங்க அண்ணன் பேசுன என்ன வார்த்தைன்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள். ஆ, அதுக்கு உட்காந்து அன்னைக்கு அந்த பெல்ட்டி அடிச்ச, இன்னைக்கு உட்காந்து இதுக்கு பெல்ட்டி அடிக்கிற, அந்த நியூஸே வந்து மாத்திரான் பார்த்துங்க. அதாவது தெளிவாக வந்து திருமாவளவன், வன்னியரசு, இன்னும் தலைவர்கள்லாம் வந்து பிரபாகரன் வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வியை எவ்வளோ தந்திரமா மாத்துறாங்க பார்த்துங்க. அதாவது பிரபாகரனை சந்தித்த திருமாவளவன், வன்னியரசு, பிற தலைவர்கள்லாம் பெரியாரை ஏற்றுக்கிட்டாங்களே அப்படி அவங்க கேட்கல. கேள்வி கேட்டது வந்து அதாவது பிரபாகரன் ஏற்றுக்கிட்டதா இந்த தலைவர்கள்லாம் சொல்றாங்களே அப்படி அவங்க கேட்குறாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ நேக்கா நியூஸை மாத்துறாங்க பார்த்துங்க.